நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது வெறும் மந்திரம் தாந்திரிகம் மூலியமாக நோக்குவர்ம சக்தியை பெறுமுறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடியே நோக்குவர்மம் பயிற்சி முறையை பற்றி சில பதிவுகள் போட்டிருக்கேன், அதை பாதியோடு நிப்பாட்டிட்டேன். இந்த பதிவு பார்த்திங்கன்னா பயிற்சிகள் இல்லாமல் இந்த மந்திரம் தாந்திரிகம் மூலியமாக அந்த சக்தியை எப்படி பெறுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து கரெக்டாக 48 நாட்கள் நீங்கள் வந்து பயிற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். பயிற்சிங்கிறத விட மந்திரம் ஜபிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முக்கியமாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு உடலில் உள்ள சக்தி. ஏன்னா நம்ம உடலில் சக்தி இருந்தால் தான் அந்த சக்தியை பயன்படுத்தி இன்னொருத்தவங்களையோ இல்லை ஒரு உயிரையோ நம்ம கண்ட்ரோலில் எடுக்க முடியும். அதனால் உங்கள் உடம்புல போதுமான அளவு காந்த சக்தி, பிரபஞ்ச சக்தி, பிராணசக்தி, இது மூன்று சக்தியும் ஓரளவு இருந்தால் மட்டும்தான் மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் முதல்ல உங்கள் உடம்புல சக்தி ஏற்றுற வேலையை பாருங்கள். சரி, நம்ம உடம்புல இந்தந்த சக்தியெல்லாம் இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரெண்டு கையும் நல்லா சூடு பறக்க நல்லா தேய்ச்சிட்டு டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக கிட்ட வந்தீங்க, கிட்ட கொண்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கைக்கு நடுவில் கண்ணுக்கு தெரியாத ஒரு ஃபுட்பால் அளவு சைஸ்க்கு வந்து ஒரு சக்தி உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா ஃபீல் பண்ணால் தெரியும். ஸோ இதை வச்சு அன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களால் சூரியனை நிமிர்ந்து அண்ணாந்து பார்க்க முடியுதான்னு பாருங்கள். சூரியனை கொஞ்ச நேரம் பார்க்க முடிஞ்சதுனாலே உங்கள் உடம்புல சக்தி இருக்குன்னு அர்த்தம். சில பேர் சூரியனை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை கீழே மூடிடுவாங்க. அவங்களுக்குலாம் சுத்தரில் உடம்புல இந்த மூன்று சக்தியும் இல்லாமல் இருக்கிறது தான் காரணம். இந்த சக்தி இருந்ததுன்னா சூரியனை கண்ணால் கொஞ்ச நேரம் நம்மளால் பார்க்க முடியும். இது இன்னொரு முறை. சரிங்களா? சரி, இந்த சக்தி இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படி கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி பதிவு போட்டிருக்கேன். நான் வேணால் அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதை முறைப்படி நீங்கள் அந்த சக்தியை உடலில் ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முறைக்கு நீங்கள் வாங்க. சரி, இது எப்படி நம்ம ஆரம்பிக்கிறது அப்படின்னா, இதற்கு வந்து எந்த ஒரு மந்திர சித்தியுமே தேவையில்லைங்க. விநாயகர் சித்தோ குலதெய்வ சித்தோ எதுவுமே தேவை, உடல் கட்டோ திசை கட்டோ எதுவுமே தேவை கிடையாது. 48 நாட்கள் மனக்கட்டுப்பாடு அது மட்டும் இருந்தால் போதும். கண்டிப்பாக 48 நாட்களே அந்த நோக்குவர்ம சக்தியானது உங்கள் கண்களுக்கு தானாக வந்து சேரும். இதற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் 2 எலுமிச்சை கனி, அதாவது ராஜகனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை கனி. அதை வந்து கடையில் நீங்கள் வாங்கலாம், இல்லை மரத்திலே கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், இவ்வளோ எத்தனை ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசி வாங்கக்கூடாது. அதுபோல் அந்த எலுமிச்சை கனியில் கருப்பு புள்ளியே எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நல்லா மஞ்சள் நிறமாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் போதும். ரொம்ப பெரிய அளவு எலுமிச்சை கனியெல்லாம் தேவை கிடையாது. சரிங்களா? இது தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் சொல்லணும், மற்ற நேரத்தில் சொல்லக்கூடாது. 4:30 to 6 அந்த டைமில் சொன்னிங்கன்னா ரொம்ப சக்தியாக இருக்கும். இதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் சொல்லக்கூடாது, வெளிப்புறமாக இருக்கணும். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்கள் உடலுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டு மொட்டை மாடியோ அல்லது ஒரு ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் அதுமாரி பார்த்து உட்காந்துக்கோங்க. இதுக்கு சுத்தபத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அப்படி ஒன்றும் அவசியம்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? சுத்தபத்தங்கிறது அவசியம் கிடையாது. மனசு ஒருநிலைப்பாடு அது ரொம்ப முக்கியம். இது வந்து என்றைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த முறையை ஆரம்பிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்க அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னைக்கே அருகில் உள்ள ஏதாவது ஆலய, உங்கள் விருப்பமான விருப்ப இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வமோ அல்லது விநாயகரோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி இந்த முறையை ஆரம்பிக்க போகிறேன், இதில் எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, சரிங்களா? நீங்கள் எலுமிச்சம்பழம் டெய்லி நீங்கள் வாங்கி வைக்கணும், மொத்தமாக வாங்கி வைக்காதீங்க, சரிங்களா? இந்த எலுமிச்சம்பழத்தை காலையில் நல்லா குளிச்சுட்டு எந்த நேர வஸ்திரம்னாலும் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். ஆனால் வெறும் தரையில் அமரக்கூடாது. கீழே ஒரு தரைவிரிப்பு, எந்த நேர கருப்பு நிறத்தை தவிர எந்த நேரத்தில் வேணாலும் தரைவிரிப்பு இருக்கலாம். தர்பை புல் தரைவிரிப்பு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும், சரிங்களா? என்ன பண்ணீங்க, இப்போ என்ன பண்ணீங்கன்னா நல்லா கிழக்கு முகமாக அமர்ந்துக்கணும், சரிங்களா? நல்லா பத்மாசனத்தில் முதுகை கூணு இல்லாமல் நல்லா ஸ்ட்ரைட்டாக அமர்ந்துக்கிட்டு இரண்டு கையிலையும் இரண்டு எலுமிச்சை கனியை வச்சுக்கணும், சரிங்களா? இரண்டு கையிலும் ரெண்டு வச்சுக்கிட்டு நல்லா மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என் கவனத்தை வந்து செதற விடவே கூடாது. நல்லா ஒருநிலைப்படுத்திக்கிட்டு 108 ஒரு வீதம் நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லணும், சரிங்களா? வலது கையில் ஒரு எலுமிச்சை கனி, இடது கையில் ஒரு எலுமிச்சை கனி, அதை நல்லா பிடிச்சிக்கிட்டு 108 ஒரு வீதம் சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எலுமிச்சை கனியை புழிஞ்சு நீங்கள் குடிச்சிடணும், சரிங்களா? இது நல்லா கவனிச்சிங்க, புழிஞ்சு குடிச்சிடணும். குடித்து அந்த எலுமிச்சை கனியை புழிஞ்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சை கனியுடைய சக்கை அதை பத்திரமா எடுத்து ஒரு இடத்துல வச்சுருங்க. காய வச்சு நிழலில் ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து நிழலில் உலர்த்திக்கிட்டே வாங்க. ஏன்னா அது பின்னாடி உங்களுக்கு ரொம்ப பயன்படும். இப்படி 48 நாட்கள் நீங்கள் தினமும் காலையில் குளிச்சுட்டு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் இந்த ரெண்டு எலுமிச்சை கனியை புழிஞ்சு குடிச்சிட்டு அந்த தோலை எடுத்து வச்சுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 48 நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு எலுமிச்சை கனி இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி இடது கையில் உள்ள எலுமிச்சைக்கனியோட சாறு ஒரு துளி, சரிங்களா, அதை வந்து உங்கள் வலது கண்ணில் விட்டுக்கணும். கொஞ்சம் எரியும் தான், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுபோல் வலது கையில் உள்ள எலுமிச்சைக்கனியோட ஒரு சாறை ஒரு சொட்டு உங்கள் இடது கண்ணில் விட்டுக்கணும். அப்படியே ஆப்போசிட்டாக விட்டுக்கணும். பேலன்ஸ் இருக்க அந்த எலுமிச்சை சாறை வந்து நீங்கள் குடிச்சிடணும். இது வந்து இந்த 48 நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் இந்த கண்ணில் விடணும். மற்ற நாட்களில் கண்ணில் விட வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளுக்கு மட்டும் குடிச்சாலே போதுமானது. இவ்வாறு நீங்கள் வந்து 48 நாட்கள் செய்ய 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விதமான உங்களோட லென்ஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, சில கண்ணோட கருவிழி பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும். உங்கள் கருவிழி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ கலர் ஆகுறது வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இன்னொரு விஷயம், உடம்புல ரொம்ப ஹீட் இருக்கவங்க இதை வந்து முயற்சி பண்ண வேண்டாம். அதுபோல் கண் பிரச்சனை, அதாவது கண்ணாடி போட்டிருக்கவங்க, தூரப்பறவை கெட்ட பறவை இருக்கிறவங்க இதை பயன்படுத்த வேணாம். ஏன்னா ரொம்ப பிரச்சனை வரும். இந்த டைமில் மனது உங்கள் உடம்புல வந்து உஷ்ணம் ரொம்ப அதிகரிக்கும், சரிங்களா? அதனால கண்டிப்பாக வார வாரம் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேணும். சரிங்களா? அது எந்த கிழமையோ அது உங்கள் விருப்பம். ஆனால் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சே ஆகணும். இல்லைனா ரொம்ப ஹீட் வரும். அதனால் மஞ்சக்காமலை வர வாய்ப்பு இருக்குது, கண்ணோய் வர வாய்ப்பு இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இது போல் 48 நாட்கள் நீங்கள் பண்ணுங்கள். தினமும் அந்த 2 எலுமிச்சை கனியும் சாரியும் பிழிஞ்சு குடிச்சிடணும். சக்கையை பத்திரப்படுத்தி வச்சுருங்க. அந்த 48 நாட்கள் வரக்கூடிய சனிக்கிழமை மட்டும் வலது கையில் உள்ள எலுமிச்சைக்கனியோட சாறை இடது கண்ணில் விடணும். இடது கையில் உள்ள எலுமிச்சைக்கனியோட ஒரு துளி சாறை வலது கையில் விட்டுட்டு அந்த சாறை குடிச்சிட்டு அந்த தோலையும் பத்திரப்படுத்தி வச்சுருங்க. இவ்வாறு 48 நாட்கள் சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த சேகரித்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சை சக்கை ஃபுல்லாக அது நல்லா வெயிலில் நல்லா வெயிலே நல்லா நல்லா உலர்த்தி காய வச்சுட்டு நல்லா ஒரு இரும்பு சட்டியில் போட்டு கருக்குங்க. கருக்குனிங்கன்னா அது நல்லா கறி மாரி கருவி துண்டு மாரி ஆகிடும். அது வந்து புனுகு, ஜவ்வாது, மலைத்தேன் அது மூணும் கலந்து நல்லா ஃபஸ்ட்டு அந்த கருக விட்டதுக்கப்புறம் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஒரு வெள்ளை வேஸ்ட்டு துணியை சலிச்சிங்க அப்படின்னா நல்லா பவுட்ரு பக்குவத்துக்கு வரும். அதில் புனுகு, ஜவ்வாது, மலைத்தேன் மூணும் கலந்து ஒரு மை பக்குவத்துக்கு வந்துடும். அதை வந்து ஒரு செம்போ இல்லை வெள்ளி ஒரு டப்பாவில் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த மை எப்போவுமே உங்கள் கையில் இருக்கணும். சரிங்களா? இப்போது யாரையாவது நீங்கள் நோக்குவர்மம் பயன்படுத்தி இந்த முறையை பயன்படுத்தி யாரையும் தாக்க முடியாதுங்க. சரிங்களா? நான் சொல்லிடுறேன். ஏன்னா சேஃப்டிக்காண்டி தான் நான் இவ்வளோ பார்த்து பார்த்து சொல்லி தாக்கையெல்லாம் முடியாது. கொஞ்ச நேரமும் கண்ட்ரோல் எடுக்க முடியும். அதுவும் பெரிய எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், அந்த ஏழாம் அறிவில் பண்ணுற மாரி ஃபுல் கண்ட்ரோல் அப்படிலாம் எடுக்க முடியாது. ஓரளவுக்கு உங்களோட எண்ணத்தை உங்களோட எண்ணத்துக்குள்ளே தாக்கல் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மையை எடுத்து உங்கள் புருவத்தில் தடவிக்கிட்டு, ரெண்டு புருவத்தையும் தடவிட்டு நீங்கள் டெய்லி சொல்கிறீங்க பார்த்தீங்களா, 108 மந்திரம், 108 ஒரு வீத மந்திரம், அதை 18 முறை சொல்லிவிட்டு ஒருத்தவங்களோட கண்ணை பார்த்து சில எண்ணங்களை உங்களால் அவங்களுக்குள்ளே திணிக்க முடியும். சரிங்களா? நல்ல எண்ணங்களை மட்டும் திணிக்க முடியும், கெட்ட எண்ணங்களை திணிக்க முடியாது. அதையும் நான் சொல்லிடுறேன். இதில் வேறு எந்த ஒரு விரத முறையும் கிடையாதுங்க. நீங்கள் அன்றாட வாழ்க்கையை பயன்படுத்தலாம். முடிஞ்சதுன்னா இந்த 48 நாட்கள் வந்து கொஞ்சம் அசைவம் தவிர்ப்பது நல்லது. கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதுவும் எலுமிச்சை சாறு விடுறது, கண்ணில் விடுறது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான் விடணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். கண் கோளாறு உள்ளவங்க இதை பயன்படுத்தாதீங்க. அதையும் நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த பூஜைக்குரிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் லிங் லிங் திரிகணேஸ்வரா ஓம், ஓம் லிங் லிங் திரிகணேஸ்வரா ஓம், ஓம் லிங் லிங் திரிகணேஸ்வரா ஓம். இந்த மந்திரம் தான். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, கெட்டதுக்கு பயன்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.